Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் பூரி ஜெகன்னாதர் கோயிலோட அதிசயங்களை பற்றியும் இந்த கோயிலோட வரலாறை பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பூரி ஜெகன்னாதர் கோயிலோட கோபுர உச்சியில் ஒரு சுதர்சன சக்கரம் அமைந்திருக்கிறது. அது ஊரின் எந்த இடத்திலிருந்து பார்த்தாலும் நம்மை பார்ப்பது போலவே இருக்கும். இந்த ஆலயத்தின் சமையலறையில் ஒன்றன் மேல் ஒன்றாக ஏழு பாத்திரங்கள் அடுக்கப்பட்டு விறகு அடுப்பில் உணவு சமைக்கப்படும். அப்படி சமைக்கப்படும் போது அடியில் உள்ள பானையில் உணவு வேகும் முன்பாகவே மேலே உச்சியில் உள்ள முதல் பானையில் உணவு வெந்துவிடும் அதிசயம் நடக்கின்றது. ஆலயத்தின் கொடியானது காற்றடிக்கும் திசைக்கு எதிர் திசையில் பறக்கும். கோவிலின் முக்கிய கோபுரத்தின் நிழல் பகலில் எந்த நேரத்திலும் கண்களுக்கு தெரிவதில்லை. பொதுவாக கோவில் கோபுரங்களைச் சுற்றி புறாக்கள், கழுகு போன்ற பறவை பறந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். ஆனால் இந்த கோவில் கோபுரங்களைச் சுற்றி எந்த பறவைகளும் பறப்பதில்லையாம். அதேபோல் இந்த கோபுரத்தின் மீது எந்த பறவைகளும் அமர்வதே கிடையாதாம். அது ஏன் என்ற கேள்விக்கு இன்று வரை யாருக்கும் விடை தெரியவில்லை. கடற்கரையை ஒட்டிதான் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. ஆனால் மிக ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த கோவிலுக்குள் நுழைந்து விட்டால் எவ்வளவு அமைதியாக இருந்தாலும் வெளியே இருக்கும் கடலின் அலை ஓசை கொஞ்சம் கூட கேட்கவே கே கேட்காதாம். இந்த கோயிலில் குடிக்கொண்டிருக்கும் விஷ்ணு பகவான் தினமும் காலையில் எழுந்து ராமேஸ்வரம் சென்றுவிட்டு மதிய உணவுக்கு மீண்டும் பூரி ஜெகநாதர் ஆலயத்துக்கு வந்துவிடுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் தினந்தோறும் இந்த கோவிலில் இறைவனுக்காக விருந்து மிகவும் தடபுடலாக செய்யப்படுகிறது. இந்த விருந்து சமைக்கும் முறையே சற்று வித்தியாசமானது. தனித்தனி பாத்திரமாக இல்லாமல் ஒன்றன் மேல் ஒன்றாக ஏழு பாத்திரங்களை வைத்து அல்லது ஐந்து பாத்திரங்களை வைத்து சமையல் செய்கிறார்கள். அடியில் இருக்கும் பாத்திரத்தில் உள்ள உணவுதான் முதலில் வேகும். ஆனால் இங்கு மேலே உச்சியில் இருக்கும் பாத்திரத்தில் உள்ள உணவுதான் முதலில் வெந்து தயார் நிலைக்கு வருகிறது. அதேபோல் எவ்வளவு சமைத்தாலும் துளி கூட வீணாகாமல் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கோவிலின் தேர் திருவிழாவின் போது பூரி மன்னரின் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் தங்கத்தால் ஆன துடைப்பத்தை கொண்டு கோயிலையும் அதை சுற்றியுள்ள பாதை தெருவையும் சுத்தம் செய்வார்களாம். இங்கு தேரும் ஒவ்வொரு முறை திருவிழாவின் போது புதிது புதிதாகவே செய்யப்படுகிறது. இதற்கான காரணமும் இன்று வரை யாருக்கும் புரியவே இல்லை. இத்தனை மர்மங்களும் நிறைந்த இந்த கோவிலின் மர்மம் எப்போது தீரும் என்று யாருக்கும் தெரியவில்லை. இந்த கோவில் ஒடிசா மாநிலத்தில் பூரி மாவட்டத்தில் கடற்கரை அருகே அமைந்துள்ளது. இது வைணவ கோயில் ஆகும். இக்கோவிலில் விஷ்ணு பகவான் ஜெகநாதராக அருள் பாலிக்கிறார். உடன் சகோதரர் பலராமர், சகோதரி சுபத்திரை உள்ளனர். முகம், கைகள் மட்டுமே காணும் வகையில் மூலவர்கள் உள்ளனர். மூலவர்களின் திருமேனி மரத்தினால் உருவாக்கப்பட்டவை. பொதுவாக பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை திருமேனிகள் புதிய மரத்தினால் உருவாக்கப்படுகின்றன.
இப்போது இந்த கோவிலின் தல வரலாறை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதத்தினை ஜரா என்ற வேடன் பறவை என நினைத்து அம்பு எய்தினான். ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த பூவுலகை விட்டு மறைந்தார். அவரது உடல் மரக்கட்டையைப் போல் ஆனது. அந்த சமயத்தில் பூரியை இந்திரத்யும்னன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அந்த அரசனின் கனவில் ஸ்ரீ கிருஷ்ணர் கடலில் மிதந்து வரும் ஒரு பொருளை கொண்டு கிருஷ்ணரின் சிலையினை செதுக்குமாறு கூறினார். அரசன் கடலில் சென்று தேடுமாறு ஆட்களை பணிக்க அவர்களும் மிதந்து வந்த பெரிய மரக்கட்டையினை மன்னரிடம் கொண்டு வந்து சேர்த்தனர். அரசனும் அந்த மரக்கட்டைக்கு பூஜைகள் நடத்தி தச்சர்களை அழைத்து பெருமாள் சிலையினை செய்யுமாறு கூறினார். தச்சர்கள் உளியினை மரக்கட்டையின் மீது வைத்தவுடன் உளி உடைந்தது. அச்சமயம் பெருமாளே அங்கு தச்சனைப் போல் வேடம் பூண்டு வந்தார். முதியவர் போல் தோற்றமளித்தார். இருபத்தி ஓரு நாட்களில் அவர் அந்த சிலை முடிக்கும் வேலையினை செய்து தருவதாக கூறினார். ஆனால் அவர் அந்த அறைக்குள் அமர்ந்துதான் வேலை செய்வதாகவும் அதுவரை சாத்தியிருக்கும் கதவு அந்த கதவை யாரும் திறக்கக்கூடாது என்று கட்டளை போட்டார். மன்னரும் அதற்கு சம்மதித்தார். பதினைந்து நாட்கள் வரை உள்ளிருந்து சத்தம் வரவே அரசனும் சரி வேலை நடக்கின்றது என்று அந்த அறை பக்கம் போகவில்லை. ஆனால் அடுத்த மூன்று நாட்கள் எந்த சத்தமும் கேட்கவில்லை. கவலையில் மன்னரும் கதவை திறந்து விட்டார். தச்சருக்கு கோபம் வந்துவிட்டது. இந்த கோவிலில் மன்னா நீ ஸ்தாபிக்கும் சிலைகள் அரைகுறையாகவே இருக்கும். இருப்பினும் நீ அப்படியே பிரதிஷ்டை செய்துவிடு. அப்படியானால் தான் இந்த கோவிலுக்கு வருபவர்கள் வாழ்வில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை உணர்வார்கள் என்று அருள் புரிந்தார். அதன்படி பகவான் ஜெகநாதர், பெருமாளின் சகோதரர் பலராமன், சகோதரி சுபத்திரை ஆகியோரின் முழுமை பெறாத சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. அதனால் முகம், கைகளை மட்டுமே நம்மால் தரிசிக்க முடியும். இந்த அரசனின் காலத்திற்கு பிறகு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தைந்தில் அரசர் அனந்தவர்மனால் சீரமைப்பு பணி ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி இருநூறில் அவரது பேரன் அனங்காபி மாதேவ் என்பவரால் முடிக்கப்பட்டது. இந்த கோவில் பஞ்சரத விதிப்படி அமைந்துள்ளது. ஆலயத்தின் மேற்கில் எட்டு உலோக கலவையால் செய்யப்பட்ட நீல சக்கரம் உள்ளது. இங்குள்ள கொடிமரத்தினை பதிதபாவனா என்பர். அதன் பொருள் ஏழைகளுக்கு அருள் புரிபவர் என்பதாகும். இந்த கொடிமரமும் நீல சக்கரமுமே மிகுந்த சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகிறது. நம்மால் விஞ்ஞான ஆய்வால் புரிந்து கொள்ள முடியாத பல அபூர்வ விஷயங்கள் இந்த கோவிலில் நடக்கின்றது. இந்த கோவில் தமிழ் மன்னரால் கட்டப்பட்டுள்ளது. தமிழ் மன்னர்கள் உலகின் பல இடங்களிலும் கோவில்கள் கட்டியுள்ளனர். ஆனால் ஒடிசாவில் சென்று கட்டிய காரணம் இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாத கேள்விக்குறியாகவே உள்ளது. இந்த கோவில் போன்ற அமைப்பு வேறு எங்கும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயினும் மற்ற இந்து கோயில்களுக்கு சற்று மாறாகவே இந்த கோயில் அமைந்துள்ளது என்று கூறலாம். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த கோவிலின் மூலவர் சிலைகள் புதுக்க புதுப்பிக்கப்படுவது ஏன் என்று தெரியவில்லை. பூரி ஜெகன்னாதர் கோவிலின் கோபுர நிழல் சூரியன் எப்படி இருந்த போதிலும் தரையில் படுவதில்லை. தஞ்சை பெரிய கோயிலில் உள்ளவாறே இங்கும் உள்ளது. இந்த கோவிலின் தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஜூன் ஜூலை மாதத்தில் வருடந்தோறும் இந்த தேர் திருவிழா நடைபெறும். ஒவ்வொரு வருடமும் நாற்பத்தைந்து அடி உயரமும் முப்பத்தைந்து அடி அகலமும் கொண்ட புதிய மரத்தால் ஆன தேர் உருவாக்கப்படுகிறது. தேர் திருவிழாவினை முன்னிட்டு பதினாறு சக்கரங்கள் கொண்ட சிகப்பு மஞ்சள் நிற தேரில் ஸ்ரீ கிருஷ்ண பகவானும், பதினான்கு சக்கரங்கள் கொண்ட சிகப்பு பச்சை நிற தேரில் பலராமரும், பன்னிரண்டு சக்கரங்கள் கொண்ட சிகப்பு கருப்பு நிற தேரில் சுபத்ரா தேவியும் வலம் வருகின்றனர். முதலில் பலராமர், அதன்பின் சுபத்திரை, அதன்பின் பூரி ஜெகநாதர் என்ற முறைப்படி வலம் வருகின்றனர். நாற்பத்தைந்து அடி உயரத்தில் பறக்கும் கோவில் கொடியினை அன்றாடம் மாற்றுவார்கள். இது தவறக்கூடாது. தவறினால் பதினெட்டு வருடங்கள் நடை சாத்தப்படும் என்று கூறுகிறார்கள். கிருஷ்ண பகவானின் இருதயம் மூலவரின் மர சிலைக்குள்ளே இன்னமும் துடிப்போடு இருப்பதாக கூறுகிறார்கள். பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை சிலை மாற்றப்படும் போது விளக்குகள் அணைக்கப்பட்டு இந்த பிரம்ம ரகசியம் புது சிலைக்கு மாற்றப்படுகின்றது என்று கூறுகிறார்கள். வாழ்வில் ஒரு முறையாவது இந்த கோயிலை சென்று நாம் தரிசிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.